ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ks Venkat. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி தான் வந்திருக்கோம், திருப்பத்தூர் மாவட்டம். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஆந்திராவிலேருந்து கொண்டு வந்துருக்கிற ரெண்டு கிடாரிங்க தாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லு வைக்கலைங்க. ஐம்பதாயிரரூபா வந்து ரேட்டு சொல்லியிருந்தாங்க. ஒன்று வந்து ரொம்ப நல்லா காரமாக இருக்குது, ஒன்று வந்து இன்னொன்று கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்குது. ஆனால் ரேட்டு வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து கேட்டாங்க. முப்பத்தஞ்சாயிரத்துக்கு வந்து கட்டுப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு நாற்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுக்குறதா வந்து அவங்க ஓனர்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. கண்ணுங்க வந்து நல்லா நல்லா தரமாக ஃபோர்ஸாக இருக்குது. ஒரு கன்று ஒரு கன்று சைலண்ட்டாக இருக்குது. ரெண்டுமே ரன்னிங்காக வாங்கிட்டு வந்த கன்று தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. செம்மைங்க. வந்து வந்து கேட்குறவங்களெல்லாம் அந்த முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு தான் கேட்குறாங்க. யாரும் மேலே கேட்கல. அதனால் கண்ணுக்குட்டிங்கெல்லாம் அப்படியே நிற்கிது. அப்படியே சேல்ஸ் ஆகிடுங்க. அப்படியே நாற்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு உள்ள ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இந்த ரேஞ்சில் வந்து முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் பாருங்க, ஏற்காளைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏற்காளைகள். ஸோ ஏற்காளைகள் வந்து நல்லா தரமான ஏற்காளைகள் தான். ரெண்டு ஜோடி பார்த்தீங்கன்னா கலர் பாருங்கள், அப்படியே பிள்ளை இது அது புடலை இருக்குது, புடலை நல்லா சூப்பராக இருக்குது. ஏர் மாடு நல்லா ஜம்முன்னு இருக்குது ஏற்காளைகள். என்ன பல்லு என்ன ரேட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம் அண்ணங்கிட்ட. ஸோ மாட்டை பற்றி உங்களை அப்படியே சுற்றி காமிச்சிடற மாடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால நம்ம வந்து சுற்றி காமிக்க முடியும் நம்மளால். ஒரு பக்கம் வந்து கூட்டமாக இருந்துச்சுன்னா தான் நம்மளால் ஒன் சைடு வந்து நம்ம வீடியோ எடுக்கிறோம். ஸோ சூப்பராக வந்து இருக்குது. எத்தனை பல்லாண்ணா? எத்தனை கடை முளைப்பு? ஓஹோ, நல்லா கடை முளைப்புங்களாங்க. எவ்வளோ சொல்லியிருக்காரு அண்ணா? சொல்லியிருக்காரு.
எழுபதாயிரம் சொல்லிக்கிறாங்க, அறுபத்தாறு கேட்குறாங்க.
அதான் பேசி வாங்கிக்கலாம். ஆ எழுபது ரூபா சொல்லியிருக்காராம். நம்ம நேரில் பேசி வாங்கிக்கலாம்.
அறுபத்தி ஆறு கேட்குறாங்க.
பார்த்துட்டு இருக்காங்க, மாடு வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கா, சொல்லி கரெக்டாக இருக்கா எல்லான்னு எல்லாமே செக் பண்ணியிருக்காங்க. எந்த ஊர் மண்ணா?
இங்கே வெளிப்பட்டு.
வள்ளிப்பட்டு. நம்ம வள்ளிப்பட்டுங்க. நம்ம எருதுகட்டு நடக்கலாம் அந்த வள்ளிப்பட்டுலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. கடை முளைப்புங்க. எழுபதாயிரம் வந்து ரேட்டு வந்து சொல்லியிருக்காங்க. மாடு நல்லா ஏர் மாடுங்க. நல்லா காயெல்லாம் அடிச்சிருக்கு. மாடெல்லாம் வந்து காயை அடித்து ஏருக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது மாடு பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா தரமாக ஒரே ஹைட்டு, கொம்பு கொம்பு எல்லாமே சுத்தமாக இருக்குது.
வேறு லெவலில் இருக்குது மாடு, சூப்பராக அழகாக இருக்குது. அவன் அப்படியே விவசாயத்துக்கு வேணும் அப்படின்ற விவசாயிகளுக்கு வந்து இதை அப்படியே வாங்கிட்டு போயிட்டு அப்படியே ஏர் ஓட்டலாங்க. பாருங்க, ஏர் ஓட்டின அந்த அந்த காப்பு கூட அங்கே காய்ச்சிருக்கு பாருங்க. ஆல்ரெடி பெரம்பு ஏறு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிடுறாங்க. நம்ம வண்டிக்கு வேணும்னா கூட நம்ம பழகிக்கலாம். அந்த அளவுக்கு ரெடியாக இருக்குது மாடு. இங்கே பாருங்கள், நல்லா தரமாக மயிலில் இருக்குது. ஏன்னா காங்கேயம் கிடையாது, இது மேற்கு அந்த மயில காளை தான். நல்லா தரமாக இருக்குது. பல்லு என்னன்னு தெரியலைங்க, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. க என்ன பல்லு என்ன ஏது அப்படின்ற சொல்லிட்டு அங்கே போய் கேட்கலாம். பல்லு நானா? ஆஹா, ரெண்டு பல்லுங்களாங்க. அப்படியே அப்படியே வீட்டான வளர்த்துன்னு இருந்த மாடு தாங்கண்ணா. அப்படியே வீட்டான வளர்த்துன்னு இருந்தது தான், எந்த வேலையும் வைக்கல அதுக்கு. சரி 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 சரி. எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? சரி, ரெண்டே ரெண்டு பல்லுங்க. ஐம்பத்தி ஓராயிரத்துக்கு ஐம்பத்தி ஓராயிரத்துக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டே ரெண்டு பல்லு, நல்லா ஜம்முன்னு இருக்குது. வந்து காளை எப்படி இருக்குது பாருங்க. எந்த ஊர் காளைண்ணா அது? மல்லகொண்டா. மல்லகொண்டா நம்ம புத்துக்கோயில், புத்துக்கோயில் பக்கத்தில் வந்து மல்லகொண்டா. சரி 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 சரி. கிடாரி கிடாரி கண்ணுங்க, ஜம்முன்னு இருக்கு பாருங்க. அழகான கிடாரி கண்ணுங்க. ஆனால் வளர்ப்பு கண்ணு தான், வேறு எதுவும் யூஸ் பண்ணது. வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு வளர்த்துக்கலாம். எவ்வளோ வயசு சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லிருக்கீங்க?
நம்மளது இல்லைண்ணா.
ஆ, உங்களுது இல்லையா? எவ்வளோ சொன்னாங்க? அண்ணா எவ்வளோ சொன்னாங்க? கைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காளைங்க தாங்க. காளை இல்லைங்க, இது வந்து பசுமாடு. அங்கேருந்து பார்க்கும்போது காளை மாதிரி இருந்துச்சுங்க. பசுமாடு இல்லை, கலர் பாருங்கள் எப்படி இருக்கு. நிறைய பேர் இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பட்டையாக இருக்கிற இந்த மாதிரி கலரை விரும்புவாங்க. இது பசுமாடு, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது பசுமாடு. ஆ ஒரு இடத்துல நிற்கல பார்த்தீங்களா, ஜம்முன்னு இருக்குது.
இந்த மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கிற இந்த பசுமாடுங்க வந்து நல்லா ப்ரீடு காளை, சூப்பரான காளை போட்டிங்கன்னா அந்த ரன்னிங் கண்ணெல்லாம் இந்த மாதிரி காளைங்க கண்ணு பசுமாடுக்கு போட்டு தாங்க எடுப்பாங்க. நல்லா சுறுசுறுப்பான பசுமாடு, நல்லா கொஞ்சம் வெறப்பாக இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இதுக்கு நல்லா ப்ரீடு காளைங்களை போட்டு அழகாக அந்த கன்றுக்குட்டி வந்து ரன்னிங் கண்ணுங்கள்லாம் அந்த மாதிரி தான் போட்டு எடுப்பாங்க. அப்படியே வாஞ்சிட்டே இருக்குதுங்க அது. அது மட்டும் இல்லைங்க, இந்த பக்கமும் காளைகள் வந்து கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. இதுவும் மயிலக்காளை, நல்லா ஜம்முன்னு இருக்குது மயிலக்காளை. ஆல்ரெடி சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இந்த பக்கம் ஒரு ப்ரீடு காளை, பெரிய காளை ஒன்று இருக்குது. இதுவும் சேல் ஆகிருக்குங்க. என்ன ரேட்டுக்கு சேல் ஆச்சுன்னு தான் தெரியல. ஆனால் நல்லா பெரிய காளைங்க. அப்படி இருக்கு பாருங்க, நல்லா ஜம்முன்னு நல்ல பெரிய காளை. கன்றுகள், வளர்ப்பு கன்றுகள், அழகான வளர்ப்பு கன்று, கிடாரி கன்று, தரமான கிடாரி கன்று. அதாவது ரொம்ப மோசமாக கிடையாது, ரொம்ப ஐயம் கிடையாது, நல்லா ஒரு மீடியமான கன்றுங்க. வளர்ப்புக்கு இந்த மாதிரி கன்றுகள் தான் பாருங்கள். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே லெவலில் சேமாக இருக்குது. வீட்டுக்கு வளர்க்குறவங்க இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து வாங்கிக்கலாம். நிறைய பேர் வாணியம்பாடி சந்தையில் வந்து இந்த வளர்ப்பு கன்றுங்க, கன்றுக்குட்டியெல்லாம் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. பாருங்கள், ஒவ்வொரு வாரம் வந்து நல்லா கன்றுக்குட்டியெல்லாம் வந்து வருங்க. இந்த வாரம் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து நல்ல தரமான கன்றுக்குட்டி தாங்க. ரெண்டுமே வந்து கிடாரி கன்று, ரெண்டுமே கிடாரி கன்று. கலர் பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா ஜம்முன்னு இருக்குது கலரு. சூப்பர் சூப்பர் கண்ணுங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது கன்று. ஆனால் ஆல்ரெடி சேல் ஆயிருக்குது, நல்ல கண்ணெல்லாம் சேல் ஆகிடுதுங்க.